Ma'am வந்துட்டாங்க. மலர் ப்ரிப்பேர் பண்ணாலா இல்லையான்னு ஒன்றுமே தெரியல. என்ன பண்ணுறது? Good morning ma'am.
Good morning ma'am. Yeah, all of you sit down. Good morning. சரி ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் கிளாஸ் பார்த்துட்டு அப்புறமா ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஐயோ மேம் இவ்வளோ கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா என்னது இவங்க கிளாஸ் எடுக்கிறாங்களாங்களே.
அப்பாடா, எப்படியோ மேம் கிளாஸ் எடுக்கிறாங்க. மலர் எடுக்க சொல்லலை, தப்பிச்சா மலர்.
பேசாமல் நம்மளே இவ்வளோ மாட்டி விடுவோம், அப்போ தான் இவன் என்ன லட்சணத்தை கிளாஸ் எடுக்கிறான்னு தெரியும். சரி எல்லாரும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. மேம் 1 மினிட். என்னம்மா சொல்லு. மேம் இன்னைக்கு நீங்கள் மலர் கிளாஸ் எடுக்க சொல்கிறதா இருந்தீங்க, நீங்களே கிளாஸ் எடுக்கிறீங்க மேம். அட ஆமாம்ல, என்ன மலரு நான் ஞாபகப்படுத்தலை, நீயும் ஞாபகப்படுத்தலை, இதுதான் சாக்குன்னு உட்காந்துக்கிட்டியா? ஐயோ மேம் இல்லை மேம், நீங்கள் சொல்லலைனாலும் நான் சொல்லியிருப்பேன். அப்புறம் என்ன உட்காந்துட்டே இருக்க, எதுவுமே சொல்லலையே. இப்போ நான் கேட்டு தான் நீ பதில் சொல்கிற. சாரி மேம், நான் கிளாஸ் எடுக்கிறேன் மேம். Is it prepare பண்ணிட்டியா? ஆ பண்ணிட்டேன் மேம், நான் கிளாஸ் எடுக்கிறேன். அடக்கடவுளே, என்னது இது, கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்கிறா? ஹரிஷா கிளாஸ் எடுக்க தயாரா? எஸ் மேம், நான் கிளாஸ் எடுக்கிறேன் மேம்.
அப்பாடா, ப்ரிப்பேர் பண்ணிட்டா போல, அதான் தைரியமாக பேசுகிறா. சரி, எப்படியோ எடுத்துருவா.
சரி okay, go ahead. Okay ma'am.
இந்த சுருட்டை என்ன ஆகும்னா மலர் வம்பு இழுத்துட்டே இருக்கா. சரி இல்லையே.
மலர் நீ கிளாஸ் எடு. ஆ okay ma'am.
அப்பாடா, ஒரு வழியா கிளாஸ் எடுத்துருவாங்கிற நம்பிக்கை இருக்குப்பா.
என்ன தான் எடுக்கிறான்னு நானும் பார்க்குறேன். சி லாங்குவேஜுக்கும் C++ லாங்குவேஜுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா? மலர் கேட்கலாம்ல, பதில் தெரிஞ்சால் யாராவது சொல்லுங்கள். எந்திரிச்சு. எனி ஒன் கெஸிங்? எந்திரிச்சு சொல்லுங்கள்.
No idea மலர்.
என்னம்மா உனக்கும் எதுவும் தெரியலையா? இல்லை மேம், மலர் என்ன சொல்ல வரான்னு பார்த்துட்டு நான் பதில் சொல்கிறேன். சரி ஓகே, நானே சொல்கிறேன். C language C++ language இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா, சி லாங்குவேஜை டெவலப் பண்ண தான் C++ லாங்குவேஜே வந்தது. அதாவது எக்ஸ்டென்ஷன் ஆஃப் சொல்லலாம். அப்படின்னா அதை கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணலாமே. யா ஷூர், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
மலர் பின்றா.
இப்போ சி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறதை விட C++ language use பண்ணோம்னா ஹை லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஓவராலாக கண்ட்ரோல் பண்ணவும் யூஸ் ஆகுது. சரி okay, C language C++ லாங்குவேஜோட பெட்டர்னு எப்படி சொல்லலாம்? இதுவும் நல்ல கேள்வி தான். சி லாங்குவேஜை விட C++ language தான் நமக்கு ப்ரோக்ராம் டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லாட் ஆஃப் ப்ரோக்ராம் வந்து இதை வச்சு டெவலப் பண்ணலாம். வாவ் சூப்பர் மலர், நான் இதை ஒன்றிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா நாலேஜ் கெயின் பண்ணியிருக்கேன். ச்சே, என்ன கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாளே, எப்படி உன் மூக்கு உடைக்கிறது? ஸோ இன்னைக்கு நான் மொக்கம் வாங்கிறோம் போலயே.
டேய் என்னடா மலர் பொழந்து கட்டுறா? <laughs> எல்லாம் நம்ம ட்ரைனிங் தான். இவன் ஒருத்தன்.
கண்டினியூ பண்ணுமா. அது மட்டும் இல்லை, சியை விட C++ program பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆஃப் பிளாட்ஃபார்ம்லாம் நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கலாம். டெவலப் பண்ணவும் நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். C++ language பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு சொல்லலாம். இது வந்து ஒரு காஸ்ட்டில் லோயர் பண்ணவும் யூஸாக இருக்குது. C++ லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா 5 டைம் மேஜர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்கள் யாருக்காவது எந்த இயர்னு சொல்ல முடியுமா? எந்த இயராக இருக்கும்? ஐயோ, இதை நம்ம கவனிக்காமே விட்டுட்டோமே. யாருக்கும் தெரியல போல, நீயே அதே சொல்லிடு. 2011, 2014, அப்புறம் 2017, 2020 அண்ட் 2023. வாவ் சூப்பர் மலர். எல்லாரும் மலருக்கு கிளாப் பண்ணுங்க.
That's all ma'am. Super Malar, இவ்வளோ நாலேஜாக இருந்துக்கிட்டு நேற்று கிளாஸ் எடுக்க சொன்னால் தெரியலங்கிற. ம், சாரி மேம், இன்றைக்குமே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் எடுக்கிறேன். சடனாக எடுன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில மேம், அதனால தான் நேற்று எடுக்க முடியல. It's okay மலர், நீ இந்த அளவுக்கு கிளாஸ் எடுப்பேன்னு நானே எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பர். ஓகேம்மா, நீ போய் உட்காந்துக்கோ, மறுபடியும் கிளாஸ் அப்புறமா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர் டி, பின்னிட்ட போ. அப்புறமா இரு, உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
Thank you ma'am. ச்சே, நம்ம நினச்ச எதுவுமே நடக்கலையே. நம்ம இவ்வளோ மாட்டி விட்டு எப்படியாவது சொதப்புவான்னு பார்த்தா எல்லாமே டான் டான்னு சொல்லிட்டாளே. ச்சே, இன்னைக்கு நான் தான் சரியான மொக்க வாங்கிட்டேன்.
அண்ணே அண்ணே
ஏன்டா சேகர்?
அண்ணே அண்ணே, கடிச்ச நகையை நம்ம கையிலேயே வச்சுட்டு இருக்கோம். கொண்டு போய் வித்துட்டு காசு பாத்திரலாண்ணே. இப்படியே வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அப்புறம் எப்படியா மாட்டிடுவோம். வாண்ணே.
அதை தாண்டா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். போய் வித்தோம்னா நான் அது காசு பார்க்கலாம். சும்மா வச்சுட்டு இருந்து என்ன பண்ணுறது? சரி வா போகலாம்.
ஆமாண்ணே, நேரம் நகையை காணோம் பணத்தை காணோம் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படியே வச்சுட்டோம்னா கையும் களவுமா சிக்கிடுவோம். வா வா, சீக்கிரமா போவோம்.
சரி, எப்பயும் போகிற கடைக்கு போகலாமா இல்லை வேற கடைக்கு போகலாமா?
அண்ணே, எப்பயும் போற கடைக்கு போனா அவன் கம்மியாக தான் காசு தரான். இன்னைக்கு வேற கடைக்கு போலாண்ணே. நமக்கு தெரிஞ்ச கடை அந்த பக்கம் ஒன்று இருக்கு, வா போலாம்.
டேய், எங்கேயும் போய் சிக்கிடக்கூடாது. உனக்கு நல்லா தெரிஞ்ச கடை தானே?
அட வாண்ணே, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச கடை தான்.
என்னமோ உன் பேச்சை நம்பி வரேன், எங்கேயாவது மாட்டி விட்றாதடா.
சரி, நான் பாத்துக்கலாம் வா.
ரீதா, இன்னைக்கு எப்படியா அந்த கேஸை முடிச்சாகணும். சரியான தலைவலியா இருக்கு, ஜவ்வாட்டா இருக்குது. எந்த ஒரு கேஸும் இப்படி இருந்ததில்ல.
ஏன் சார், வழக்கம் போல் சொல்கிறது தான் நீங்கள். வாங்க சார், பார்த்துக்கலாம்.
சரி ரீதா, வாங்க போயிடலாம்.
ஆ okay sir.
பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரி எல்லாரும் ஆஜராயிட்டீங்க. ஆமாம் சார், வீட்டில் இருக்க எல்லாரும் இவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் தான் விசாரிச்சுக்கணும். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் என்னென்ன காணாமல் போச்சுன்னு எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஐயோ, நம்ம நெக்லஸ் விஷயத்தை என்ன பண்ணுறது? அவங்கள பிடிச்சிட்டா கவரிங் நெக்லஸ்ன்னு தெரிஞ்சு போயிருமே. ம்.
ஏ வானதி, சொல்லிடு. என்னென்னமோ காணோம் காணோம்னு ஊரை கூட்டிகிட்டு கிடந்தது இவ தான் சார். அவகிட்டயே கேளுங்க. சொல்லுங்க மேடம். மேடம்.
ஆ சார், அது வந்து
நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் விசாரணை பண்ண முடியும். என்னென்ன காணாமல் போயிருக்குன்னு சொல்லுங்க.
என்னோட நெக்லஸ்ஸு அப்புறம் பணம் 20,000 இதுதான் காணாமல் போயிருக்கு சார்.
இவ்வளோதானா? வேற ஏதாவது காணாமல் போயிருக்கா? அவ்வளோதான் சார். அவள் என்ன சொல்கிறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி விசாரணை பண்ணுங்க.
சரி ஓகே, வீட்டில் யார் யார் என்னென்ன பண்ணுறீங்க? ஜஸ்ட் ஒரு டீட்டெயில் மட்டும் சொல்லுங்கள்.
சார், நான் அந்த வீட்டோட வேலைக்காரன். நான் தான் அன்னைக்கு மறந்து அப்படி தாளை போட்டுவிட்டு போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து தான் திருடன் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டானுங்க சார்.
ஓ, உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் சுப்புங்க.
ஓ நீங்கள் போனதெல்லாம் சரிதான், நீங்கள் வீட்டை பூட்டிட்டுலாம் போயிருக்கணும். ஏன் அவ்வளோ அவசரமா? ஆமாம், அதை கேட்டால் நம்ம குத்தம்பாங்க. எதுக்கு நம்ம வாயை தந்துக்கிட்டு என்னம்மா பேசிட்டு போட்டோம்.
ஆமாம் மேடம், கொஞ்சம் அவசரத்தில் கதவு தெரியாமல் பூட்டாமல் போயிட்டேன். தப்பு தான் மேடம்.
சரி, அவ்வளோ சீக்கிரம் திருடனுங்க ஒரே இதுலலாம் திருட மாட்டாங்க. வாட்ச் பண்ணி வச்சு தான் திருடி பண்ணுங்க. சரி விடுங்க. நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
நான் 4 வருஷமாக வேலை பார்க்குறேன் மேடம்.
சரி ஓகே. மேடம் உங்கள் நேம்? என் பேர் ரேவதி. நீங்கள் இவங்களுக்கு யார்?
அவள் என்னோட தங்கச்சி மேடம். என் தங்கச்சியோட பொண்ணு இங்கே இருக்காளே, இவ காவியா.
எஸ் மேடம், என்னோட நேம் காவ்யா. ஓகே. அப்புறம் அந்த பாட்டி பேர் என்ன?
என்னோட பேர் சிவகாமி.
அவங்க யாரோட அம்மா?
மேடம் அவங்க என்னோட அம்மா. I am Raghu, doctor.
Okay sir, okay. என்னோட பேர் வானதி.
சரி ஓகே மேடம், தேவையான டீட்டெயில்ஸ் எங்களுக்கு இது போதும். வீட்டில் காணாமல் போனதை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எங்கள் ஸ்டேஷனில் 3 பேர் சந்தேகத்தின் பேரில் இருக்காங்க. அது போக ஏதாவது ஆளுங்க கிடைச்சாலும் கண்டிப்பாக விசாரிக்கிறோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஈவினிங்குள்ளே நம்ம பிடிச்சிருவோம்.
ஆ சார், எப்படியாவது என்னோட நகையை கண்டுபிடிச்சி தந்துடுவீங்களா?
சார் மேடம், நகைக்காக தான் நாங்கள் இந்த கேஸே கையில் எடுத்திருக்கோம். ஆமாம் சார், அவ தொல்லை தாங்க முடியல. எப்படியாவது அந்த நகையை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். கண்டிப்பாக சார், நகையை திட்டினவங்க சும்மா விட மாட்டான். நீங்கள் வேணால் பாருங்களேன், உங்க முன்னாடி கொண்டாந்து நிறுத்தலை நான் போலீஸ் இல்லை.
ஐயோ கடவுளே, தெரியாதனமா நம்ம தப்பு பண்ணிட மாட்டிருக்கே. மாட்டணும் சங்கு எடுத்துருவாங்களாட்டிருக்கு. ஐயோ, எப்படி இந்த விஷயத்தை நம்ம எப்படி சொல்கிறது? கடவுளே, வசமாக சிக்கிட்டோம் போலயே.
ஐயா போலீஸ்காரையா, என் மருமக நெக்லஸை திருடிட்டு போயிட்டானுங்க. எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, உங்களுக்கு புண்ணியமா இருக்கும். அது நான் கொடுத்த நெக்லஸ் அவளுக்கு.
கண்டிப்பாக பட்டி பிடிச்சிடலாம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கூட விசாரிச்சுக்கோங்க சார். நோ நீட், இதுவே எங்களுக்கு போதுமானதான். ஓகே, நாங்கள் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு கால் பண்ணுறோம்.
சப்போஸ் எனிதிங் எல்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டிலேருந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிட வரணும்.
கண்டிப்பாக மேடம் வரோம். நீங்கள் எப்போனாலும் கூப்பிடுங்க, நாங்கள் தாராளமாக வரோம்.
ஏன் எதுக்கு எங்களை கூப்பிட்றீங்க? நீங்கள் ஏதாவது பொய்யா சொல்லியிருந்தீங்கன்னு தெரிஞ்சதுன்னா கேஸ் அப்படியே உங்களுக்கு எதிராக திரும்பிடும். அதுக்காக தான் சொல்கிறோம்.
அப்படி பார்த்தா அந்த வானதியை தான் நீங்கள் பிடிச்சிட்டு போகணும். இப்போயே வேணாலும் பிடிச்சிட்டு போங்க தாராளமாக. என்ன சார் என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது? ஆ ஒன்றும் இல்லை சார், நீங்கள் விசாரிச்சுட்டு சொல்லுங்கள். சரி ஓகே. என்ன நீங்கள் கடையை திறந்தது இன்னைக்கு காலையிலேருந்து யாரையும் காணோம். என்னதான் பண்ணுறது? இன்னைக்கு பொழப்பு இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? ஏதாச்சும் 2-3 கேஸ் வந்ததுன்னா பரவாயில்லை, இன்னைக்கு ஒன்றும் வராது போல. என்ன பண்ணுறது? நிம்பல் லாபம் இருக்காது போலயே. அடடே, 2 பேரும் வந்திருக்கானுங்க. இதுதான் நீ சொன்ன கடையாப்பா?
ஆமாண்ணே, இந்த கடை தான். வாங்கண்ணே, போய் விசாரிச்சு பார்ப்போம்.
டேய், எதுவும் பிரச்சனை ஏறாது.
வாங்கண்ணே, இவ்வளோ தூரம் வந்துட்டு இதுக்கு மேலே யோசிச்சுட்டு இருந்தா ஒன்றும் சரிப்பட்டு வராது. வாங்க வாங்க பேசிக்கலாம்.
என்னப்பா நிம்பல் 2 பேரும் வந்து நிம்மளுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கும், என்ன வேணும் சொல்லுங்கள்.
அது வந்து ஐயா
வாங்க வாங்க, 2 பேரும் இங்கே வாங்க.
வாண்ணே.
சொல்லுங்க, என்ன வேணும் உங்க 2 பேத்துக்கும்? செட்டு, எங்ககிட்ட ஒரு நெக்லஸ் இருக்கு. அதை வித்தாலும் சரி இல்லை அடமானம் வச்சாலும் சரி, எவ்வளோ வரும்னு நீ தான் சொல்லணும். என்னது இது? ஆளுங்க பேசுகிற சைஸும் தெரியல, ஆளுங்க சரியில்லையே. இவனுங்களை நம்பி வாங்கி நம்ம போலீஸ் கிட்ட சிக்க விட்டுருவானுங்க போலயே. சரி, என்னதான் சொல்ல வரானுங்கன்னு செக் பண்ணி பார்ப்போம். என்ன செட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க? எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? சே, நம்பிக்கை இல்லாம இல்லை. என்ன தரீங்க கொடுங்க பார்க்கலாம். என்ன நெக்லஸ் அது? டேய் குடுடா நெக்லஸ.
சரிங்கண்ணே. சேட்டு, இந்தாங்க சேட்டு, பார்த்துட்டு என்னதுன்னு சொல்லுங்க.
கொண்டாப்பா கொண்டா.
பாரு சேட்டு, எம்பிட்டுக்கு போகும்னு பார்த்து சொல்லு.
இரு இரு, நம்ம செக் பண்ணிட்டு தான் சொல்லுவோம்.
ஆ ஆ, சரி சேட்டு.
என்னது இது? தங்க மாதிரியே இல்லையே, பார்த்தா கவரிங் மாதிரி இருக்கு. உரசி பார்த்துருவோமா? ஆமாம் ஆமாம், இவனுங்களை எல்லாம் நம்ப முடியாது. நம்மளை எல்லாம் சிக்கோட பார்ப்பானுங்களாட்டம் தெரியுது. நம்ம ஏமாந்தோம் நமக்கே காதில் கடுக்கான்னு போட்டுருவானுங்க. செக் பண்ணி பார்ப்போம். செட்டு கொஞ்சம் சீக்கிரம் செட்டு, வேலை இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், செக் பண்ணி தான் சொல்ல முடியும்.
சரி சேட்டு, நீ பார்த்து பொறுமையா சொல்லு.
அட பாவிங்களா, தங்க நெக்லஸ்ன்னு சொல்லி கவரிங்கை கொண்டாந்து கொடுத்துருக்கானுங்களே. ஏமாந்தா நம்மளுக்கு காதில் கடுக்கான் போட பார்த்துருக்கானுங்கள். எப்படி இவனுங்களா எப்படி என்ன பண்ணுறது யோசிக்கணுமே. என்ன செட்டு இவ்வளோ நேரம் உரசி உரசி பார்க்குற? இருக்கிற தங்கத்தை ஃபுல்லாக நீயே தேய்ச்சி எடுத்துருவ போலயே.
சேட்டு சொல்லுங்க சேட்டு.
சொல்றதெல்லாம் இருக்கட்டும், இது உங்கள் நெக்லஸா இல்லை வேற எங்கேயாவது இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா? ஆ, நீ ஏன் செட்டு எப்படி கேட்குற? எங்க நெக்லஸ் தான்? இல்லை தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன். சும்மா எந்த நகைனாலும் நான் வாங்க மாட்டேன். உங்கள் நகைன்னா சொல்லுங்க. எங்க நகை தான் செட்டு, கொஞ்சம் பார்த்துட்டு நீ சொல்லு, எம்புட்டு வரும்? இதை சும்மா கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டான். எடுத்துட்டு போங்கடா உங்க நகையை. செட்டு என்ன செட்டு சொல்ற? டேய் என்னடா காது நிம்ம காது கடுக்காம போட வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? கபரிங் நெக்லஸை கொண்டு வந்துட்டு தங்க நெக்லஸ் நான் சொல்றீங்க? போயிருங்க இங்கிருந்து. சேட்டு என்ன சொல்ற? கவரிங்கா? ஐயோ,
எப்படி அவ்வளோ பெரிய வீட்டில் கவரிங்க வச்சிருக்க அந்த பொம்பளை? அட கடவுளே, இது தெரியாம கடை வரைக்கும் வந்துட்டோமே, என்ன பண்றது?
டேய் உங்களை தான். யோ சேட்டு, தங்கமா இருந்தானா கவரிங்க இருந்தானா? இதுக்கு ஒரு 20,000 ரூபா பணம் தேடி நீ முதல்ல. ஏய் என்னடா நம்மக்கிட்டே வா. சேட்டு எங்ககிட்ட என்ன இருக்குன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. கையில கத்தி இருக்கு, போட்டேன்னு வச்சுக்கோ ரத்தம் போல போலன்னு கொட்டும். ஐயோ என்னது இது? இவனுக்கு நம்மளே மிரட்டானுங்களே. இவனுங்களை நம்ம மாட்டலான்னு பார்த்தா நம்மளே மிரட்டானுங்களே. சரிப்பட்டு வராது. போலீஸ்கிட்ட நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் சரியா வரும். இங்கே அவனுங்களை பேச விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்தாதான் சரிப்பட்டு வரும். ஆமாம். என்ன சேட்டு ஆய பொழந்த மணிக்கு இருக்கிற? பணத்தை எடு. 20,000 ரூபாயா? இந்த நகைக்கு 20,000 ரூபாய் இல்லை வராதப்பா. வரணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. கத்தி எடுக்கட்டுமா பணத்தை தெரியா? என்னப்பா பகல் குள்ளையா இருக்கு? அதெல்லாம் அப்படிதான் செட்டு, பணத்தை எடு எடு. இதுமெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. சரி நீங்கள் ஒரு 10 நிமிடம் இங்கே இருந்தீங்கன்னா என் பொண்டாட்டிகிட்ட சொல்லி பணத்தை கொண்டு வர சொல்லுவேன். நான் பணம் அதிகமாகலாம் இங்கே வச்சிருக்கிறது இல்லைப்பா. 20,000 ரூபாய்லாம் இங்கே இருக்காது. அப்படியா? எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 5 நிமிஷம் தான்ப்பா. பக்கத்தில் தான் வீடு, ஃபோன் பண்ணால் கொண்டு வந்துருவா. நீங்கள் கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுறீங்களா? நான் என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். சரி செட்டு, உன் பேச்சை நம்பி அனுப்புகிறான், போய் ஃபோன் பண்ணிட்டு வா. ஆ சரிப்பா, இங்கே இருங்க வந்துடுறேன்.
ஆ அதெல்லாம் வேண்டானே, யாருக்காவது போலீஸ் ஃபோன் பண்ணிட்டானா இங்க இருந்தே பேச சொல்லுங்க.
அடப்பாவி, உஷாரா இருக்கானுங்களே. ஆமா ஆமா, இவன் சொல்றது சரிதான். யோ செட்டு, இங்கேருந்தே உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணு. ஆ சரிப்பா, இங்கேருந்தே ஃபோன் பண்ணுறேன். எப்படியாச்சும் உன்னை மாட்டி விட்டுறணும். போலீஸ்க்கு போட்டாச்சு, ஃபோன் போயிட்டு. மாப்பிள்ளைகளா இருங்கடா, வந்து கொத்தா தூக்கிட்டு போகிறாங்க. ஹலோ சொல்லுங்க, யாரு?
ஹலோ நூறா? யோ என்னையா நூறான்னு கேட்குற? என் பொண்டாட்டி பேரு நூர் ஜகான், அதான் நூறுன்னு கூப்பிட்றேன். சரி சரி பேசு பேசு. ஹலோ யாரு யார் வேணும்? ஹலோ நூறு, நான் தான் சேட்டு பேசுகிறேன், உன்னோட புருஷன். இங்கே ரெண்டு பசங்க நகை எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுக்கு ஒரு 20,000 கொடுக்கணும். கொஞ்சம் பார்த்தா கவரிங் நகமாக இருக்கு, கத்தியை வச்சு பணம் தெரியா இல்லையான்னு கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நீ சீக்கிரமாக கடை வரைக்கும் பணத்தை எடுத்துட்டு வரியா? சரியாமா நூறு, புரிஞ்சுதா? என்ன சொல்றீங்க? இமீடியட்டாக வரோம், நீங்கள் அங்கேயும் அவனுங்களை போக விடாமல் பார்த்துக்கோங்க, வந்துடுறோம். சரிம்மா நூறு, சீக்கிரமாக வந்துரு, பசங்க வேற ரொம்ப அவசரப்படுறாங்க, சீக்கிரமாக வாமா பணத்தை எடுத்துட்டு. 5 மினிட்ஸாக ஸ்பாட்டில் இருப்பான், பிடிச்சி வைங்க, வந்திருக்கானுங்க கச்சேரி. சரிம்மா நூறு, வச்சிட்றேன். ரீதா, பக்கத்தில் அடகு கடையில் கொத்தியை கட்டி மிரட்டி பணத்தை கேட்குறானுங்களா, சீக்கிரம் வாங்க, ஸ்பாட்டுக்கு போய் அவனுங்களை பிடிக்கணும். ஈவினிங்குள்ளே உங்களோட அப்டேட் என்னன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா? ஆ சரிங்க சார். ரீதா வாங்க, குயிக்.
வாங்க சார், இமீடியட்டாக கிளம்புவோம். ஐயோ யாரோ மாட்டிட்டானுங்க. என் நகை கொடுத்தவனா வந்தால் அவ்வளோதான்.
என் பொண்டாட்டி பணத்தோட வந்துருவா, நீங்கள் பணத்தை வாங்கிட்டு கிளம்பலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சரி சேட்டு, ஏதோ பக்கத்தில் இருக்கனால தப்பிச்ச நீ. இருங்கடா, வந்து போலீஸ்கிட்ட மோட்டு நீங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட மிரட்டுறீங்க, உங்களுக்கு இருக்கு கச்சேரி. டேய் பணம் தந்ததும் சிட்டா பறந்துடணும், புரிஞ்சுதா?
சரிங்கண்ணா, பணத்தை தரட்டும், வாங்கிட்டு ஓடிடுவோம்.
இருடா, போலீஸ் ஆன் டிவியில் இருக்கு.
அண்ணா போலீஸ்ண்ணா,
என்னடா வளர?
அங்க பாருங்கண்ணா.
சார் வாங்க சார், நீங்கள் தான் கால் பண்ணீங்களா? என்ன விஷயம்? யோ சேட்டு, 100 100ன்னா 100க்கு போலீஸ் சத்தம் 100 100ன்னியோ? சார் நான் தான் கால் பண்ணேன். இதோ நிற்கிறானுங்களே ரெண்டு தடியனுங்க, இவனுக்கு தான் கவரிங் நெக்லஸை கொண்டாந்து அதுக்கு பணம் தெரியலன்னு கொத்தியை கட்டி மிரட்டி பணம் கேட்டுட்டு இருக்கானுங்க. டேய் அரைக்கா படிக்கலா சார்? அது வந்து ஏண்டா டேய், குனிஞ்சு பற்றி தான் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது, நீங்களாம் திருடனுங்களா? சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதோ இவன் தான் சார்.
அண்ணா என்ன அப்படி கொடுத்து விடுறீங்க?
டேய் உண்மையாக சொல்லுங்க, என்ன நடந்தது? யாரோடது இந்த நெக்லஸ்? சார் சார் சொல்லிடுறேன் சார்.
ரெண்டு பேரும் முழிக்கிற முழிய பாரு, நல்லா இஞ்சி தின்ன குரங்குங்களாடா. சொல்லுங்கடா.
சார் பக்கத்தில் இருக்க ஒரு பங்களா இருந்ததா சார் இந்த நெக்லஸ் எடுத்தோம், வேறு எதுவும் இல்லை சார். எங்களுக்கு கவரிங்னு இங்கே வந்து தான் தெரியும். இங்கே பாருங்கடா, பக்கத்தில் இருந்துன்னா எங்க?
சார் பக்கத்துல இருக்க அந்த வெள்ளை பில்டிங் அங்க இருந்துதான் சார்.
என்ன ரீதா, அந்த அம்மா நெக்லஸை கண்ணை தொளிச்சு, அப்போ அது கவரிங்க தான் அப்படி சொல்லியிருக்குமா?
ஆமாம் சார், எனக்கும் என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. ஏதோ குளறுபடி இருக்குது. இவனுங்களை நம்புறதா இல்லை அங்கே நடந்த நம்பர் தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி சார், ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிச்சுக்கலாம். இவனுங்களை இழுத்துட்டு வாங்க.
ம் நீ சொல்கிறது கரெக்டாக ரீதா, கூட்டி போய் ரெண்டு பேர்த்தையும் விசாரிச்சா அப்புறம் தெரிஞ்சிடும்.
ஆமாம் சார், அதுதான் கரெக்டாக வரும். இழுத்துட்டு வாங்க.
டேய் ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு நடங்க. இங்கே பாருங்க சார், இந்த நகை தான், இது கவரிங் நகை, சுத்தமான கவரிங் நகை. இதை தான் கொண்டு வந்து பணம் தெரியா இல்லை கத்தி எடுத்து போடுதான்னு கேட்குறானுங்க. இந்தாங்க சார், பிடிச்சிருப்பாங்க.
ஏங்க அந்த நகையை கொடுங்க.
இந்தாங்கம்மா இந்த கவரிங் நெக்லஸ்.
சரி, ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. இந்த ரெண்டு முட்டா பசங்களையும் நாங்கள் இழுத்துட்டு போகிறோம்.
டேய், ரெண்டு பேரும் நடங்கடா.
சார் சார் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க சார், நாங்கள் எந்த தப்பு பண்ணல.
ஆமாடா, திருடிட்டு எந்த தப்பு பண்ணேன்னு சொல்லுங்க. நடங்கடா ரெண்டு பேரும்.
சரி சார், வரோம்.
மாட்டணும் நல்லா. இந்த கவரிங் நெக்லஸ் எல்லாம் நம்ம மாட்டினது தான் மிச்சம். ச்சே, எல்லாம் அந்த வீட்டில் இருக்காள் அந்த பொம்பளை சொல்லணும். தங்க நகை வைக்க சொன்னால் கவரிங் நகை வச்சு சுற்றிட்டு இருந்திருக்கா.
கார்த்திக் சார் பிடிக்காத கல்யாணம் நமக்கு வேண்டாம். நம்ம எப்படிப்பட்டாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். அதுதான் கார்த்திக் சாருக்கு நம்ம பண்ணுறது நல்லது. Good morning sir.
Good morning sir. Good morning பா.
Excuse me sir.
என்ன?
சார், நாளையிலேருந்து பிரியா காலேஜுக்கு வரேன்னு சொன்னான்.
அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம்?
இல்லை சார், ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்னு தான் சொன்னேன்.
அதான் சொல்லியாச்சுல, உக்காரு.
சரிங்க சார்.
என்ன எப்போ பாரு கார்த்திக் சார் இவர்கிட்ட எரிஞ்செரிஞ்ச விழுகிறாரு. என்ன இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குள்ள? பார்த்தா வேற ஏதோ மாதிரி தெரியுது.
நம்ம என்ன பேசினாலும் இவர் கோவம் தான் படுறாரு. நம்ம எதுவுமே பேசக்கூடாது போல.
அப்புறம் கைஸ், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ் இருக்குது. என்னன்னு இப்போ சொல்லிட்டா? சொல்லுங்க சார், என்ன விஷயம்? என்னன்னா, இந்த வருஷம் காலேஜில் கல்ச்சுரல் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அதில் எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கணும். புரிஞ்சுதா சார்? எல்லாருக்குமே வா? இல்லை இல்லை, ஃபைனல் இயருக்கு மட்டும்தான். அதில் நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும். முக்கியமாக ஷர்மி, நீ கலந்துக்கணும்.
சார் நானா?
நீயே தான். கண்டிப்பாக நீ எல்லா கல்ச்சர்லேயும் கலந்துக்கணும். என்னம்மா, நீ தான் எல்லாமே நல்லா பண்ணுவியே, அதனால் எல்லா கல்ச்சர்லேயும் நீ கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வின் பண்ணும். புரிஞ்சுதா?
சார் எனக்கு எதுவுமே வராது சார். என் பேர்லாம் வேண்டாம் சார், நான் எதுலேயும் கலந்துக்கல.
இங்கே பாரு சர்மி, லாஸ்ட்க்கு ஒருத்தவங்களாம் சேரணும்னு கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அதனால உன் நேம் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. நீ ஏன் நினச்சினாலும் எந்த ஒரு போட்டியிலேருந்து நீ விலக முடியாது. ஒழுங்காக எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற வழியை பாரு.
சார் எனக்கு எதுவும் தெரியாது, நான் எப்படி சேர முடியும்?
தெரியாது தெரியாதுங்காக அப்படியே கொண்டிருக்க முடியாது. நாம தான் முயற்சி பண்ணோம். உன் பேர் கொடுத்தது கொடுத்ததுதான். நீ என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோ.
சார் யார்கிட்ட சார் கேட்கணும்?
ஸ்வேதா மேம் கிட்ட கேட்டுக்கோ.